தமிழக மக்களிடம் பெரும் வரவேற்பை பெற்ற விஜய் டிவியின் Bigg Boss நிகழ்ச்சியின் புதிய சீசன் கோலாகலமாக ஆரம்பமாகி இருக்கிறது. இந்த முறை ஆரம்பமே அமர்க்களமாக புதிய ஹோஸ்டுடன் பல புதுமைகளுடன் முதல் எபிசோடை களைகட்ட ஆரம்பித்து விட்டது. இந்த முறை வீடு, களம், போட்டியாளர்கள், விதிகள் என எல்லாமே புதியதாக அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆரம்ப எபிசோடை ஆண்களா பெண்களா எனும் விவாதத்துடன் களைகட்ட ஆரம்பித்துள்ளது என்றே சொல்லலாம். தமிழின் முன்னணி தொலைக்காட்சியான விஜய் டிவியில் கடந்த ஏழு வருடங்களாக ஒவ்வொரு சீசனிலும் பல புதுமைகளோடு மக்களிடம் வரவேற்பை பெற்ற Bigg Boss நிகழ்ச்சியின் புதிய எட்டாவது சீசன் நேற்று கோலாகலமாக ஆரம்பமானது. இந்த முறை நடிகர் விஜய் சேதுபதி கோஸ்டாக களமிறங்கி புதிய போட்டியாளர்களை தன் பாணியில் அறிமுகப்படுத்தி நிகழ்ச்சியை துவக்கி வைத்திருக்கிறார். போட்டியாளர்களை தன் பாணியில் கனிவுடன் அறிமுகப்படுத்திய விஜய் சேதுபதி அவர்கள் ஒவ்வொருவரிடமும் நண்பனை போல மிக இயல்பாக உரையாடி அவர்களின் பின்னணி, அவர்கள் Bigg Boss வந்த காரணம் என்ன எல்லாவற்றையும் கேட்டறிந்து உற்சாகப்படுத்தியது அனைவரையும் கவனத்தை ஈர்த்திருக்கிறது. அத்தோடு போட்டியாளர்கள் தவறு செய்தால் நான் தட்டி கேட்கவும் தயங்க மாட்டேன் என அதிரடியும் காட்டியிருக்கிறார் நம் விஜய் சேதுபதி. இந்த முறை ஒவ்வொரு போட்டியாளர்களும் பலவிதமான களங்களின் பின்னணியில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். யார் அவர்கள் பார்க்கலாம். முதலாவது போட்டியாளராக Bigg Boss வீட்டினில் காலடி எடுத்து வைத்திருக்கிறார் ரவீந்திர சந்திரசேகரன். தமிழ் திரையுலகில் ஒரு திரைப்பட இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளராக இருக்கிறார் இவர். இவர் இந்தியாவில் தமிழ்நாடு சென்னையில் பிறந்து வளர்ந்தவர். ரவீந்திர திரைப்பட தயாரிப்பில் தனது தொழில் வாழ்க்கையை தொடங்கியதோடு அவர் தனது சொந்த தயாரிப்பு நிறுவனமான லிஃப்ரோ புரொடக்ஷனை தொடங்கினார். அதற்கு பிறகு சுப்பு இயக்கிய சுட்டகதை இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் இத்திரைப்படத்தை தயாரித்தார். பின்னர் அவர் பல்வேறு தயாரிப்புகளை தயாரித்திருக்கிறார் என்றே சொல்லலாம். இரண்டாவது போட்டியாளராக காலடி எடுத்து வைத்திருக்கிறார் சஞ்சனா நமிதாஸ். சஞ்சனா நமிதாஸ் ஒரு வளர்ந்து வரும் இந்திய திரைப்பட நடிகை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பொழுதுபோக்கு துறையில் அவரது வாழ்க்கை தொடங்கியது. இவர் அதிரடி நாடகம் மற்றும் த்ரில்லர் படங்கள் உட்பட பல்வேறு வகைகளில் அவரது நடிப்பால் பலரது கவனத்தை ஈர்த்திருக்கிறார் என்றே சொல்லலாம். அடுத்ததாக நம்ம தர்ச குப்தா. தர்ச குப்தா ஒரு திறமையான இந்திய நடிகை மற்றும் மாடல் ஆவார். இவர் தமிழ் திரையுலகில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறார் என்றே சொல்லலாம். முள்ளும் மலரும் என்ற பிரபலமான தொலைக்காட்சி தொடரில் விஜயாக நடித்ததற்காக அவர் பெரும் அங்கீகாரத்தை பெற்றிருந்தவர். இரண்டாயிரத்தி இருபதில் தந்துவிட்டேன் என்னை மற்றும் சமையல் நிகழ்ச்சியான குக் வித் கோமாளி போன்ற குறிப்பிடத்தக்க நிகழ்ச்சிகளில் தனது நடிப்பு திறனை வெளிப்படுத்தியிருக்கிறார் என்றே சொல்லலாம். அடுத்து சத்யா எஸ்கே. தமிழ் மற்றும் தெலுங்கு திரையுலகில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்திய திறமையான நடிகர் சத்யா எஸ்கே. டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில் வெளியான பிரபலமான தொலைக்காட்சி தொடரான கனா காணும் காலங்கள், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் வெளியானது. அவரது விதிவிலக்கான நடிப்பிற்காக அவர் பரவலாக அங்கீகரிக்கப்பட்டார் என்றே சொல்லலாம். அடுத்ததாக தீபக் தினகர். தீபக் தினகர் ஒரு நடிகராகவும் தொகுப்பாளராகவும் சிறந்து விளங்கியவர் என்றே சொல்லலாம். அவர் முதன்மையாக தமிழ் தொலைக்காட்சியில் பணியாற்றினாலும் அவரது மறக்க முடியாத நடிப்பால் பார்வையாளர்களை கவர்ந்தவர்.
பிரபல சன் டிவி சீரியலான தென்றலின் தமிழின் கதாபாத்திரமே எப்போது தீபக் என்றாலும் நினைவில் வரும் என்றே சொல்லலாம். அவரது தமிழ் சித்தரிப்பு பார்வையாளர்களிடையே எதிரொலித்து மற்றும் அவருக்கு பரவலான அங்கீகாரத்தை பெற்றது. அடுத்ததாக ஆர்ஜே ஆனந்தி. ஆர்ஜே ஆனந்தி ஐயப்பன் வானொலி, பாட்காஸ்டிங் மற்றும் நடிப்பு போன்றவற்றில் வெற்றிகரமான வாழ்க்கையை கொண்ட பல்துறை கலைஞராக இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பிகில், டி பிளாக் மற்றும் நெற்றிக்கண் போன்ற தமிழ் படங்களிலும் நடித்திருக்கிறார். ஆனந்தி தனது பயணத்தை சூரியன் எஃப்எம் மூலம் ஆர்ஜேயாக தொடங்கினார். பின்னர் சென்னையில் தொண்ணூற்றி இரண்டு தசம் ஏழு பிக் எஃப்எம்மில் சேர்ந்தார். ரீல் அந்து போச்சு என்ற தனது யூடியூப் சேனலின் மூலம் கணிசமான புகழ் பெற்றவர் என்றே சொல்லலாம். அடுத்ததாக நம்ம செல்லப்பிள்ளை சுனிதா ஹோகாய். சுனிதா ஹோகாய் ஒரு நடன கலைஞர். அது மட்டும் இல்லாமல் vijay tv மற்றும் தமிழ் திரைப்படங்களில் அதிகம் காணக்கூடியவர் என்றே சொல்லலாம். விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான Jodi number one season five மற்றும் குக் வித் கோமாளி ஆகியவற்றில் தோன்றியதன் மூலம் சுனிதா நன்கு பிரபல்யமானவர் என்றே சொல்லலாம். ஜெஃப்ரி தமிழ்நாட்டைச் சேர்ந்த இளம் மற்றும் திறமையான கானா பாடகர். அவர் தனது தனித்துவமான பாணி மற்றும் வசீகரிக்கும் நிகழ்ச்சிகளால் இசைத்துறையில் அலைகளை உருவாக்கி வருகிறார் என்றே சொல்லலாம். அவர் தனது இசையின் மூலம் பார்வையாளர்களை ஈர்த்து வருகிறார் என்றே சொல்லலாம். அடுத்ததாக ரஞ்சித். ரஞ்சித் ஒரு திறமையான தமிழ் நடிகர். அவரது பல்துறை நடிப்பு மற்றும் பரந்த அளவிலான கதாபாத்திரங்களை சித்தரிக்கும் திரையுலகில் ஒரு முக்கிய நபராக இருந்து வருகிறார் என்பதை ஒரு குறிப்பிடத்தக்க விடயமாக காணப்படுகிறது. இவர் பல்வேறு வகைகளில் மறக்க முடியாத நடிப்பை வழங்கியிருக்கிறார். மறுமலர்ச்சி, மகளிருக்காக, பாண்டவர் பூமி போன்ற படங்களில் நடித்து பிரபலமானவர். அடுத்ததாக பவித்ரா ஜனனி. தமிழ் பொழுதுபோக்கு துறையில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு திறமையான தொலைக்காட்சி நடிகை பவித்ரா ஜனனி. அவர் முதன்மையான விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான ஈரமான ரோஜாவை மற்றும் தென்றல் வந்து என்னை தொடும் ஆகியவற்றில் வசீகரிக்கும் நடிப்பின் மூலம் ரசிகர்களை ஈர்த்தவர். அடுத்ததாக சௌந்தர்யா நஞ்சுண்டன். சௌந்தர்யா நஞ்சுண்டன் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் இந்தியாவின் கர்நாடகா பெங்களூருவில் பிறந்தவர். தமிழ் திரையுலகில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு திறமையான நடிகை. நடிப்பில் இறங்குவதற்கு முன் சௌந்தர்யா தனது அழகையும் கவர்ச்சியையும் வெளிப்படுத்தி வெற்றிகரமான மாடலாக தன்னை நிலைநிறுத்தி கொண்டவர் என்றே சொல்லலாம். இவரது நடிப்பு வாழ்க்கை தர்பார், திரௌபதி, வேற மாறி ஆபீஸ் போன்ற படங்களின் மூலம் பிரபல்யமானவர் என்றே சொல்லலாம். இந்த படங்களில் அவரது நடிப்பு அவரது பன்முகத்தன்மை மற்றும் மாறுபட்ட கதாபாத்திரங்களை சித்தரிக்கும் திறனுக்காக பாராட்டை பெற்றவர் என்றே சொல்லலாம். அடுத்ததாக அருண் பிரசாத். அருண் பிரசாத் தமிழ் பொழுதுபோக்கு துறையில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு திறமையான தொலைக்காட்சி நடிகர். விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான பாரதி கண்ணம்மா மூலம் அருண் பிரசாத் தனது நடிப்பை வெளிப்படுத்தியவர். அடுத்ததாக தர்ஷிகா. தர்ஷிகா ஒரு திறமையான தொலைக்காட்சி நடிகை. அவர் முதன்மையாக தமிழ் மொழி பொழுதுபோக்கு துறையில் தனக்கென ஒரு பெயரை உருவாக்கி இருக்கிறார். சன் டிவியில் ஒளிபரப்பான தாலாட்டு என்ற பிரபலமான சீரியலில் தனது சிறப்பான நடிப்பிற்காக மிகவும் பிரபல்யமானவர்.
சன் டிவிக்கு பிறகு விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான சீரியல்களிலும் நடித்தவர் இவர். இவர் தனது திறமை மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விஜய் விருதுகளில் அங்கீகரிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு மதிப்புமிக்க சிறந்த துணை நடிகை விருது வழங்கப்பட்டது. அடுத்ததாக எல்லோரும் அறிந்த விஜய் விஷால். விஜய் விஷால் ஒரு திறமையான இந்திய தொலைக்காட்சி நடிகரும் மாடலும் ஆவார். இவர் பாக்கியலட்சுமி மற்றும் குக் வித் கோமாளி ஆகியவற்றால் பிரபல்யமானவர். அடுத்ததாக அன்சிதா. தென்னிந்திய தொலைக்காட்சி நடிகையான அன்சிதா அக்பர் ஷா முக்கியமாக மலையாளம் மற்றும் தமிழ் பொழுதுபோக்கு துறையில் பணிபுரிகிறார். அடுத்ததாக அர்ணவ். அம்ஜத் கானாக பிறந்த அர்ணவ் ஒரு திறமையான தமிழ் தொலைக்காட்சி நடிகர் ஆவார். அவர் தனது கவர்ச்சிகரமான நடிப்பிற்காக குறிப்பிடத்தக்க அங்கீகாரத்தை பெற்றவர். அவர் பிரபல சீரியல் சக்தி மூலம் தொழில்துறையில் அறிமுகமானார். அங்கு அவர் ஆர்யாவின் சிக்கலான ஆன்டி ஹீரோ கதாபாத்திரத்தை சித்தரித்தார். ஆர்யாவின் அவரது சித்தரிப்பு அவரது பல்துறை திறனையும் பார்வையாளர்களுடன் இணைக்கும் திறனையும் வெளிப்படுத்தியது. அடுத்ததாக முத்துக்குமரன் ஜெகதீசன். முத்துக்குமரன் தமிழ்நாட்டின் பிரபலமான சமூக ஊடக செல்வாக்கு மற்றும் தொகுப்பாளரும் ஆவார். இவர் இவர் பிரபல பாடலாசிரியர் நா முத்துக்குமரனின் தீவிர ரசிகன். அடுத்ததாக அதாவது பதினெட்டாவது போட்டியாளராக Bigg Boss வீட்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறார் ஜாக்லின். ஜாக்லின் தமிழ் பொழுதுபோக்கு துறையில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்திய திறமையான நடிகை மற்றும் தொகுப்பாளர் ஆவார். ஜாக்லின் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் மற்றும் திரைப்படங்கள் இரண்டிலும் தோன்றி பல்வேறு பாத்திரங்களில் தனது திறமையை வெளிப்படுத்தியவர். இவ்வாறு அட்டகாசமான பதினெட்டு போட்டியாளர்கள் இப்பொழுது களத்தில் இறங்கி இருக்கிறார்கள். இன்னும் வயல்காட்டுல எத்தனை பேர் வர போறாங்க என்றது எல்லாத்தையும் நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த ஆண்களா பெண்களா, இந்த வாரம் ஆண்களா பெண்களா எனும் விவாதத்தை விஜய் சேதுபதி எப்படி கொண்டு செல்ல போகிறார் என்றதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.